ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பின் பிரியமே, சாயியின் பக்தி மார்க்கம் மனித குலம் எளிதில் பின்பற்றக்கூடிய அற்புதமான ஒன்றாகும். ஒரு சரத்தால் கட்டுப்படுத்தப்பட்ட காற்றாடியைப் போல baba பக்தர்களையும் நம்பிக்கையற்றவர்களையும் தம்மிடம் கொண்டு வருவார். இந்த கலியுகத்தில் ஆன்மாவை உயர்த்துவதற்கும் விடுதலை செய்வதற்கும் சாய் பக்தியை தவிர வேறு எந்த உறுதியான வழிமுறையும் இல்லை. இது எல்லா முறைகளிலும் எளிமையானது. இந்த யுகத்தில் யோகா, தவம், மத சடங்குகளை நடத்துவது கடினம். அனைத்தையும் அறிந்த சாய் பக்தர்களுக்கு அவர்கள் விரும்பிய வடிவத்தில் தோன்றி எளிமையான நடைமுறையில் சாத்தியமான பக்தி மார்க்கத்தை கற்றுக் கொடுத்தவர் நம் Sai baba. பக்தி மார்க்கத்தில் நடப்பவர்களுக்கு நம்பிக்கையும் பொறுமையும் அவசியம் என்று baba போதித்துள்ளார். சாய் மீது பக்தி கொள்வதற்கு ஒருவருடைய வயது, நிறம் போன்றவை அதிகம் தேவையில்லை. baba மீது பக்தியுடன் இணைந்த அன்பு மட்டுமே போதுமானது. உண்மையில் சாய் பக்தர்களால் நன்னடத்தை, நற்பண்புகள் இயற்கையாகவே வளர்க்கப்படுகின்றன. அவர் தனது பிண்டத்தை உதறுவதற்கு முன் baba அன்புடன் 9 வழிபாட்டு முறைகளை குறிக்கும் 9 நாணயங்களை லக்ஷ்மிபாய் சிண்டேவின் உள்ளங்கையில் இறக்கினார். அவை சாய் லீலாக்களை கேட்பது, அவருடைய நாமத்தை உச்சரிப்பது, அவரை நினைவு கூறுவது, அவருடைய பாதங்களை வணங்குவது, அர்ச்சனை செய்தல், கும்பிடுதல், நட்புறவு மற்றும் சுய சரணாகதி. இந்த 9 வழிபாட்டு முறைகளில் ஏதேனும் ஒன்றின் மூலம் ஒருவர் முக்தி அடைவது உறுதி. இதில் ஏதேனும் ஒன்றை தேர்ந்தெடுத்து பக்தியுடன் சாயியை அடைய எல்லா முயற்சிகளையும் நாம் மேற்கொள்வோம். நம் வாழ்க்கையை மதிப்புமிக்கதாக மாற்றுவோம். சாய் கூறுகிறார், நான் யார் மீதாவது கோபப்படுவது போல தெரிந்தாலும் என்னுடைய இதயத்தில் கோபமே கிடையாது. தாய் தன் குழந்தையை எட்டி உதைத்து தள்ளினால்தான், கடல் ஆற்றை வராதே என்று திருப்பி அடித்தால்தான் நான் உங்களை வெறுத்து ஒதுக்கி இன்னல் செய்வேன். நான் என் பக்தர்களின் பிடியில்தான் இருக்கின்றேன். அவர்கள் பக்கத்தில் நிற்கின்றேன். எப்பொழுதும் அவர்களுடைய அன்பை தாகத்துடன் நாடுகிறேன். துன்பத்தில் அவர்கள் கூப்பிடும்போது ஓடி வருகிறேன். எனது அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் நீ பயணிக்கின்ற தூரம் எவ்வளவு என்று பார்க்காதே. களைப்பு வந்துவிடும் அல்லது பெருமிதம் வந்துவிடும். தூரங்களில் நீ எவ்வளவு கற்றுத் தேர்ந்துள்ளாய் என்பதை கவனி. அதை நீ செய்முறைப்படுத்துகிறாயா என்று யோசி. அந்த நடைமுறையில் நீ கடந்த பயணங்கள் உன்னை நேர்முறையில் மாற்றியதும் உனக்கு சில பக்குவத்தை ஏற்படுத்திய விஷயங்களில் உன் எண்ணங்கள் இனிமேல் வரும் காலத்தில் அதே பயின்ற பக்குவத்தில் நீ செயல்படுவாயா என்று உன்னிடமே நீ கேட்டுப்பார். இவற்றில் உனக்கு பதில் கிடைத்தால் நிச்சயம் நீ வெற்றி பயணத்தை நோக்கி நகர்கிறாய் என்று அர்த்தம். உன்னில் நான் இருக்கிறேன் என்பதை திடமாக நம்பு. நிச்சயம் உயர்த்தி வாழ வைப்பேன்.
நீ உன் உள் மனதில் வைத்து கதறுகின்ற விஷயம் எனக்கு தெரியாது என்று எப்படி நீ நினைத்தாய்? நிச்சயம் அதிலிருந்து உனக்கு விடுதலை அளிப்பேன். எல்லோரும் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை எளிதாய் பெறுவது கிடையாது. அதற்கு நிறைய விஷயங்களில் நீ முயற்சி செய்ய வேண்டும், உழைக்க வேண்டும். உழைப்பும் நேர்மையும் உன்னை தற்காலிகமாக காயப்படுத்தும் மற்றவர்களால். ஆனால் ஒரு நாள் நிச்சயம் நீ கிரீடம் எய்துவாய். வாழ்க்கையில் கஷ்டங்களை நினைத்து எவ்வளவு நாள் இப்படியே அவற்றிலேயே தேங்கி நிற்கப் போகிறாய்? அவற்றை விட்டு விடு. புத்துணர்ச்சியுடன் வாழ பழகிக்கொள். செய்யும் காரியங்களை பிடித்து மகிழ்வோடு செய். அதற்கான பலன் உன்னை தேடி வரும். உன் கைப்பிடித்து உனது பாதையில் உன்னுடனே இருக்கின்றேன். உனது கண்ணீர் என் கண்ணீர், உன் வழி உன் சாய் தேவாவின் வழி. அதை நிச்சயம் உன் சாய் தேவா நான் சரி செய்வேன் என் தங்கமே. பாபாவின் சோதனை தன்னிடம் மிக நெருக்கமாக இருப்பவர்களிடம் அவர்களால் தாங்க முடியாத அளவு இருக்கும். இனி அவரை நம்ப வேண்டாம் என்ற நிலை வரை கொண்டு வந்து விடும். அதையும் கடந்து பாபாவின் கால்களை விடாமல் இறுக பற்றி கொண்டு இருப்பவர்கள் மட்டுமே அவரிடம் உன்னத நிலையை அடைய முடியும். நம்பிக்கை இல்லாதவர்களுக்கு baba தெரிவது இல்லை. நம்பிக்கை உள்ளவர்களுக்கு அவர் எங்கிருந்தாலும் தரிசனம் தருவார். மக்களுடைய மனசாய்வு எப்படியோ அப்படியே அவர் நேரடி அனுபவம் ஏற்படுகின்றது. என்ன இது, கப்பல் கவிழ்ந்ததைப் போல சோர்ந்து விட்டாய்? இந்த சோதனை, தடை, தோல்வி, கடன் இவையெல்லாம் உனது வாழ்க்கை பயணத்தை முடக்கிவிடக்கூடிய செயலா என்ன? இன்று மண்டையை பீத்தெடுக்கும் விஷயம் இன்றோ நாளையோ கடந்து போகும். நாளை வேறொரு விஷயத்தில் கவனம் செலுத்துவாய். இயல்பான நிகழ்வை பெரிதாக எடுத்துக்கொண்டு இப்படி உட்கார்ந்திருப்பது மிகவும் தவறு. நடக்கப் போகின்ற நிகழ்வுகளுக்காக உன்னை தயார்படுத்திக் கொள்வதே புத்திசாலித்தனம். எழுந்திரு, அப்பா நான் இருக்கிறேன் உன்னை கரை சேர்க்க. எனதன்பு குழந்தையே, உனக்கு என்ன ஆயிற்று? ஏன் எதை எதையோ நினைத்து குழம்பிக் கொண்டு இருக்கின்றாய்? உனக்கு எதிரி வெளியே யாரும் இல்லை. உன்னை பின்னுக்கு தள்ளும் உன்னோடு மனநிலைமை. அப்படிப்பட்ட மனநிலையிலிருந்து நிம்மதி என்னும் சொல்லை மறந்து தவிக்கின்றாயே. அந்த நிலையில் உன் மனதில் எழும் எண்ணங்கள் கோணலாக இருக்கும் என்பதை நீ அறிந்ததில்லை. ஆனால் அந்த நிலையிலிருந்து சற்று வெளியே வந்த உடனே நான் ஏன் இப்படி யோசிக்கிறேன் என்ற எண்ணம் உனக்கு வருகின்றது. அந்த நேரத்தில் உன் மனக்கதறலை என்னால் கேட்க முடியவில்லை. என் முன்னால் அன்போடும் பக்தியோடும் வந்த குழந்தை குற்ற உணர்ச்சியில் ஏன் அப்பா எனக்கு இப்படி என்று உன் கண்ணில் சொல்லும் சத்தமில்லா குமுறல், நீங்கள் காட்டிய நியாயங்களை என்னால் முழுவதுமாக கடைபிடிக்க முடியவில்லை என்று வேதனையடைகின்றாய். இது உனக்கு சோதனையான காலம். நீ முக்கால்வாசி கடந்துவிட்டாய். இன்னும் சற்று காலம் காத்திரு. உன்னை கடக்க வைப்பது என் பொறுப்பு. முந்தைய பிறப்பின் கர்மவினை உன்னை பாடாய் படுத்துகின்றது.
அதனால்தான் இந்த அழுகை. போன பிறவியிலும் சரி, இந்த பிறவியிலும் சரி, உன்னுடன் நான் இருப்பேன். உன் உருவம் என்னால் படைக்கப்பட்டது. உன்னுள் இருக்கும் ஆன்மாவும் நான் உருவாக்கியது. நீ வெறும் பொம்மைதான். உன்னை ஆட்டி வைப்பவரும் நானே. பிறகு ஏன் கதறுகிறாய்? உன் கவலையை தூக்கி எறி. உன் கைப்பிடித்து நான் நடக்கின்றேன். பிறகு ஏன் பயப்படுகிறாய்? எதற்கும் அஞ்சாதே. உன் தந்தையாக தாயாக உன் சாயப்பா நான் இருக்கின்றேன். நீ நியாயமாகவும் உண்மையாகவும் இருப்பதால் உன்னை சுற்றி உனக்கான மனிதர்கள் இல்லாமல் போகலாம். ஆனால் நல்லவர்களையும் சரியானவர்களையும் நான் உனக்கு தருவேன். baba என்னை எல்லாவற்றிலும் இருந்து விடுவித்து விடுவார் என்ற நம்பிக்கையில் தைரியத்துடன் காத்திருந்த உனக்கு இப்போது நம்பிக்கை குறைந்துவிட்டது. அந்த அளவுக்கு சோதனைகள் உன்னை பல சூழ்ந்து கொண்டிருக்கின்றன. எப்படி இதிலிருந்து தப்பிப்பது என்று உறக்கத்தை இழந்துவிட்டாய். உன்னை எல்லோரும் அவமானப்படுத்துவது போலவும் கைவிட்டது போலவும் எல்லாமே இருந்தும் எதுவுமே இல்லாதது போலவும் எல்லாரும் இருந்தும் அனாதையைப் போலவும் இப்போது நீ உணர்கிறாய். சங்கடங்களை நேருக்கு நேர் சந்திக்கும் தைரியம் இப்போது உன்னிடமில்லை. இன்னும் கூட உனது சோதனைகளை கவலைகளை என்னால் பட்டியல் போட முடியும். குழந்தையே, அனைத்தையும் நான் அறிவேன். இன்னும் சற்று காலத்திற்கு இதை நீ சகித்துதான் ஆக வேண்டும். அதற்காக உனது ஒட்டுமொத்த சக்தியையும் ஒன்று திரட்டி தைரியமாக இரு. உனது மனம் எதிரே தெரிகிற சங்கடங்களை நினைத்து நம்பிக்கை இழக்கின்ற காலகட்டத்தில்தான் நீ இப்போது இருக்கின்றாய். இந்த சூழ்நிலைதான் உனக்கு உண்மையான சோதனை காலம். இந்த காலகட்டத்தில்தான் நீ திடமான சிந்தையை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். இறை நாமத்தை நீ உச்சரிக்கும் போது உன்னுடைய கர்ம வினைகளின் பிடி தளர்கின்றது. எந்த நேரத்திலும் கஷ்டத்திலும் என் பெயரை உன் மனதில் இருத்தி எனது நாமத்தை உச்சரித்தபடி நீ இருப்பாயானால் உனது கர்ம வினைகளின் பலன் பனி போல் உருகி கரைவதை நீயே உணருவாய். நான் இல்லாமல் போய்விடுவேன் என்று ஒரு காலம் நினைக்காதீர்கள். இதோ துவக்கம் முதல் முடிவு வரை உங்களோடும் உங்களை பிரியாமலும் இருந்து நான் உங்களை நிச்சயமாக காப்பாற்றுவேன். இன்று இரவுக்குள் இதை கேட்டுவிட்டு தூங்கு மகளே. இன்று இரவு ஒளி உருவமாய் உன் முன்னே நான் காட்சியளிப்பேன். இது உன்மேல் சத்தியம். பகவானிடம் பக்தன் கூறுகிறான், ஏன் எனக்கு இத்தனை சோதனை, வாழ்க்கையெல்லாம் துன்பம் என்று. அதற்கு baba சிரிக்கின்றார். நான் உன்னை என் அருகில் வைத்து கொண்டு இருக்கின்றேன் என்றால் நீ என் இதயத்தில் உள்ளாய். நான் உன் வாழ்வில் வந்த பின் நீ இன்னும் அனுபவிப்பதாக உணர்ந்தால் அது 100இல் ஒரு மடங்கு மட்டுமே. மற்றதை உனக்காக நான் சுமக்கிறேன். என் மீதான ஆழ்ந்த நம்பிக்கையே உன்னை என்றும் உயர்த்தும். நீ துன்பப்படுவதாய் உணர்ந்தால் மகிழ்ச்சி கொள். உன் கெட்ட கர்மா கரைகிறது என்று கூறுகிறார் சாய் பகவான். எனதன்பு குழந்தையே, வாழ்க்கையில் பலம் என்பது உன்னுடைய பலவீனமான நேரத்தில் உதவும் ஆயுதம். இயற்கையில் ஜீவராசியாய் பிறந்த அனைத்து உயிர்களுக்கும் அது உண்டு. அப்படி இருக்கையில் உன் வெளி தோற்றத்தில் பலமாகவும் மனதிற்குள் பலவீனமாகவும் இருக்கும் இந்த இரட்டை முகம் எதற்கு? உன் ஆன்மாவுக்குள்ளே இருக்கிறது. ஆனால் பயம் உன்னை துரத்தி அடிக்கிறது. அதனால் பலம் இருக்கும் இடத்தில் பலவீனம் இருக்கிறது. உனக்கு எதிரே ஏவப்படும் அம்பிற்கு உன்னை காயப்படுத்தி பார்க்க சக்தி இருக்கிறது என்றால் ஒரு மனித உருவில் எல்லா ஆற்றல்களையும் நிரம்ப பெற்ற உன்னால் அதை வீழ்த்த முடியும் அல்லவா? உனக்கு எதிரே ஏவப்படும் எதுவாயினும் அது உன் பலத்திற்கு மேம்பட்டது அல்ல என்பதை தெளிவாக புரிந்து கொள். ஒரு முறை உன்னை நோக்கி வரும் எந்த எதிர்மறையானாலும் அதனை வீழ்த்த நேர்மறை என்ற பலம் கொண்ட ஆயுதத்தை உன் மனதிலிருந்து நான் உன் சாய்தேவா உனக்கு தரப்போகின்றேன். பயந்து நடுங்கி ஒடிந்து ஒளிந்து வாழ்ந்த காலம் என்னால் நெருப்பில் பட்டு இருந்த இடம் தெரியாமல் போய்விட்டது. இனி கவலை கொள்ளாதே. மெதுவாக எல்லாம் மாறி வருகின்றது. அனைத்தும் நல்வழியில் நடக்கும். உனக்கான அவசியம் மிகுந்த காலத்தில் எனது உதவி நிச்சயம் கிடைக்கும். உன்னை எந்த சூழ்நிலையிலும் நான் கையேந்த விடமாட்டேன். உனது வாழ்க்கை வண்ணமயமாய் ஒளியுடன் விளங்கப் போகிறது. உங்கள் காரியங்களுக்கு காரணமாய் இருப்பவன் நானே. உங்கள் கோரிக்கைகளை நிறைவேறச் செய்யவே இரவும் பகலும் நான் உழைக்கின்றேன். இதை தெரிந்து கொண்டு பாரத்தை என்மேல் சுமத்துபவரின் காரியங்கள் விரைவாகவே நிறைவேற்றப்படுகின்றன. நீங்கள் வேண்டியது எல்லாம் நான் தருவேன் என்பது தவறான கருத்து. உன்னுடைய கடந்த காலத்தையும் எதிர்காலத்தையும் நான் அறிவேன். ஆனால் என் குழந்தைகளுக்கு எது நன்மையோ அதை மட்டுமே நான் அளிப்பேன். கலங்காமல் இரு. உனக்காக நான் சில வாயிற்கதவை திறந்தேன். ஆனால் உன் மனம் அதை ஏற்கவில்லை. என்னை நோக்கி நீ வேண்டுதல் செய்ய துவங்கிய அதே நேரத்திலேயே உனக்கு பதில் தரும் வேலையை நான் துவங்கிவிட்டேன் என்பதையும் அதனால்தான் சோதனைகளை அனுபவிக்கிறாய் என்பதையும் பலமுறை அறிவுறுத்தி வைத்திருக்கின்றேன். இப்போதும் அதையே நினைவுபடுத்துகிறேன். கலங்காது இரு. தாமதமானாலும் தப்பாமல் கிடைக்கும். நாம் நம்பிக்கையோடு இருந்தால் நல்லதே நடக்கும். சாயிருக்க பயமேன். ஓம் சாய்ராம். ஜெய் சாய்ராம்.